Chicken kebab பார்க்கலாம். அதுக்கு ஹாஃப் கேஜி மின்ஸ்டு சிக்கன் எடுத்திருக்கேன். 1 கப் ஆஃப் ஆனியன் எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஆனியன் எடுங்க. அப்போ தான் வந்து கெபாப் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 4 க்ரீன் சில்லி சாப் பண்ணி போட்டுக்கோங்க, நமக்கு காரத்துக்கு ஏற்றவாறு. க்ரீன் சில்லி அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ல. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 table spoon pepper powder add பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து 1 table spoon cumin powder add பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மெயினே வந்து நம்ம உடச்சக்கடல பொடி தான். அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம கெபாப் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக, நல்லா மிங்கிள் ஆகிறதுக்காக. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 1 table spoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் புளிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து புளிப்புக்கு வந்து தேவையான அளவு, அதாவது நான் ஹாஃப் போட்டிருக்கேன், நீங்கள் ஒன்று கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 1 cup of coriander leaves add பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் வெங்காயம் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதே அளவு கொரியாண்டர் லீவ்ஸ் எடுத்துக்கணும். அப்போ தான் அதோடைய வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆக்சுவலி வந்து நீங்கள் கெபாப் செய்கிறது நீங்கள் கிரில் பண்ணுறதுக்கு முன்னாடி 1 ஹவருக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே அது வந்து மசாலாலாம் நல்லா அந்த சிக்கனுக்குள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும் கெபாப் சாப்பிட்றதுக்கு. கெபாப் செய்ய நீங்கள் வந்து பிரெஸ்ட் பீஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த பிரெஸ்ட் பீஸில் வந்து அந்த ஆயிலி இருக்காதுல்ல, அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா தை பீஸையும் சேர்த்து எடுத்திருக்கேன். அதாவது தை பீஸெல்லாம் நான் கட் பண்ணி பிரெஸ்ட் பீஸோட மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டேன். அதனால் நமக்கு வந்து நல்லா நிறையவே சிக்கன் கிடச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம போட்ட மசாலா எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நான் வந்து அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்து அடுப்பு மூட்டி இது பண்ணியிருக்கேன். இது பாருங்கள், இது வந்து நான் ஹோல் சிக்கனை மேரினேட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம பார்பிக்யூ சிக்கன் தான் பண்ண போகிறோம். பார்பிக்யூக்கு மசாலா எல்லாமே தடவிட்டு இந்த ஹோல் சிக்கனை நாங்கள் அப்படியே வந்து நம்ம அடுப்பு ரெடி பண்ணி கங்கு ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதிலே வச்சு சுட்டு எடுத்துடலாம். ஆக்சுவலி வந்து இந்த வீடியோவில் நான் வந்து கெபாப் செய்கிறத, அதாவது கெபாபை சுட்டு எடுக்கிறத நான் காட்டலை, ரெசிபி மட்டும் தான் காமிச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் நான் கெபாப்ஸ் எப்படி சுட்டு எடுத்துட்டேன்னு போடுறேன். இப்போ பாருங்கள், நான் இப்போ ஃபஸ்ட்டு இந்த 2 ஹோல் சிக்கனை தான் வந்து பார்பிக்யூ பண்ண போகிறேன்.